வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, லோ பட்ஜெட்ல ஒரு சாண்ட்ரோ போட்டோம். T N zero seven A C double two zero eight Santro, Hyundai Santro கொடுத்துட்டேன். வேற லெவல்ல இருந்துச்சு வண்டி. சென்னையில இருந்து வந்து எடுக்கிறாங்க, சென்னை கிட்ட இருந்து வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணாரு. இவர் பாத்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். நிறைய உயிரை இவர் காப்பாத்திருப்பார் நிறைய பேர். அதே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். வ- ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற, குருவி சேர்க்கிற மாதிரி கூண்டு சேர்க்கிற மாதிரி சேர்த்து தான் இந்த வண்டி எடுக்கிறாரு. அதனால தான் நான் கமிஷன் கூட வாங்கலாங்க இந்த வண்டிக்கு. ரெண்டு பக்கமும் எனக்கு கமிஷன் வாங்கணும்னு அப்படியே முடிச்சு கொடுக்குறேன். லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன். அவ்வளவு ரொம்ப வருஷமா நான் ஃபாலோ பண்றாரு. அவர் புக் கொடுக்குறேன், அவர் சொல்லுவார் கம்மான்னு கேளுங்க.
ஆ எல்லாருக்கும் வணக்கங்க. நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். இப்போ வண்டி வாங்கினோம். வண்டி நெகோசியேட் பண்ணி தான் கொடுத்தாரு. கமிஷன் கிமிஷன் எதுவுமே கேட்கல. இங்கே வாங்க, காரு நல்லா கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போகலாம். ம் இன்ஜின்லாம் சூப்பர்.
இன்ஜின் எப்படி பாருங்க வண்டியில? புக் வச்சு.
Thank you.
சரி, நன்றிப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டி, நல்ல வண்டி, சோலோட் ஆயிடுச்சு. லோ பட்ஜெட், ஆனால் ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க வண்டியில. வண்டி பக்காவா இருந்துச்சு. ஹுண்டாய் சாண்ட்ரோ கொடுத்துட்டேன். Bismillah Carsல லோ பட்ஜெட்ல இருந்த சாண்ட்ரோ கொடுத்தாச்சு. சென்னையில இருந்து வந்து எடுத்துட்டாங்க. அடுத்து நம்மள்ட்ட நிறைய ரெண்டு வண்டி வந்திருக்குங்க. சூப்பரா வந்திருக்கு. ரெண்டுமே சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பாருங்க, சூப்பரா இருக்கு. என்ஜாய் சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. வீடியோ போடுறேன், ஜம்முன்னு எதுவும் போங்க. அடுத்தது எட்டிகாங்க. எர்டிகா ஒரு ஓனர், ஒரே ஓனர்ல எர்டிகா வந்திருக்கு. இது வரைக்கும் நான் போட்டதே இல்லை ஒரு ஓனர்ல எர்டிகா. சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் ஓனர் எர்டிகா, ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல், ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ஃபுல் ஆப்ஷன் வந்திருக்கு எர்டிகா. இதுவும் அப்டேட் பண்றேன். இன்னைக்கு ஈவினிங் இன்னைக்கு ஈவினிங் தான் இப்போ புக் வருது. புக் வந்தோடனே பாத்துருவேன். இன்னைக்கு காலைல தான் வண்டி வந்துச்சு. வேற லெவல்ல இருக்குங்க. நான் தான் ஓட்டு வந்தேன். சூப்பரா இருக்கு. எர்டிகா ஒரு ஓனர்ல வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். அடுத்தது சாண்ட்ரோ, இன்னொரு சாண்ட்ரோ வந்திருக்கு, ஃபுல் ஆப்ஷன், அதுவும் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அடுத்தது ஜென் எக்ஸில வந்திருக்கு. சும்மா நம்மளுக்கு டவரா இருக்கு, டவராவும் சூப்பரா இருக்கு. டாடா ஜஸ்ட் இருக்கு, ரெனால்ட் டஸ்டர் இருக்கு, அப்புறம் ஈகோ இருக்கு, அப்புறமா ஜைலோ இருக்கு. இந்த வண்டி கொடுத்துட்டேன். இந்த வண்டி நம்பி வாங்க, வேற வண்டிங்க இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல எப்பவுமே பெஸ்டா தாங்க கொடுப்போம். சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. கம்மி பட்ஜெட்ல கொடுத்துருக்கேன், நல்லா வச்சுங்க. என் பேர் சொல்ற மாதிரி வச்சுங்க. சரிப்பா, நன்றிப்பா.
கொடுக்குற பொருள் எல்லாமே நல்லா இருக்கும்.
சரிப்பா, போங்க பொறுமையா. இன்ஜின் நாய்ஸே கேட்கல பாருங்க, அவ்வளவு டாப்பா இருக்கும். போயாங்க. சரிப்பா, ஆன் பிரேக் ஏத்துருங்க. ஆ போங்க. சரி, வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல வந்தாங்க. நேத்து ஈவினிங் போட்டேன் வீடியோ, ஷாப் வீடியோ. காலையில இருந்து வண்டிங்க போயினே இருக்க. யாருனாலும் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆபீஸ் இருக்கு. ஏழரை மணி வரைக்கும் நம்ம இருப்போம். நேர்ல வந்து பாருங்க. தெளிவான வண்டி கொடுப்போம், தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டேன். என்ஜாய் சிங்கிள் ஓனர்ல வந்திருக்கு, எர்டிகா சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. ரெண்டுமே குவாட்ராஜெட் தான். அப்டேட் பண்றேன் பாருங்க. நன்றிங்க.